Hi எல்லோருக்கும் வணக்கம் and welcome back to Gayu Vijay channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் back to routine vlog தான் பார்க்க போகிறீங்க. இட்லிக்கு மாவு எதுவும் இல்லை, அதனால் காலையில் எழுந்ததும் ஃபஸ்ட்டு இட்லிக்கு தான் ஊற வச்சுருந்தேன். நான் ரெகுலராக ஊற வைக்கிற மெஷர்மெண்ட்டையும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஒன்றரை படி அரிசி எடுத்திருந்தேன். இது ஒரு நாலஞ்சு டைம் நல்லா கழுவி எடுத்து வச்சிட்டேன். ஊறும் போதே நல்லா கழுவி எடுத்துடுவேன். அரைக்கும் போது பெருசாக கழுவ தேவையில்லை, ரெண்டு டைம் மட்டும் வாஷ் பண்ணால் போதும். ஒன்றரை படி அரிசிக்கு ஒரு டம்ளர் வெள்ளை உளுந்து எடுத்திருந்தேன். கருப்பு உளுந்து வெள்ளை உளுந்து எதுவாக இருந்தாலும் ஒரு டம்ளர் எடுத்துப்பேன். அண்ட் அது கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருந்தேன். வெந்தயம் சேர்த்து அதையும் ஊற வச்சு எடுத்துட்டேன். இதுதான் நான் ரெகுலராக ஊற வைக்கிற மெஷர்மெண்ட். இட்லிக்கு ஊற வைக்கும் போதே அடை தோசைக்கும் ஊற வச்சுருந்தேன். நான் என்னென்ன சேர்த்து ஊற வச்சு அரைப்பங்கிறதையும் ஷேர் பண்ணியிருக்கேன். உளுந்து எந்த டம்ளர் ஊற வச்சுருந்தேனோ அதே டம்ளர் தான் எடுத்திருந்தேன். ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி, முக்கால் டம்ளர் பச்சை பயிர் சேர்த்துருந்தேன். அரை டம்ளர் கருப்பு கொண்டக்கடலை சேர்த்துருந்தேன். கருப்பு கொண்டக்கடலை வெள்ளை கொண்டக்கடலை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கால் டம்ளர் கடலைப்பருப்பு சேர்த்துருந்தேன். இது கூடவே துவரம்பருப்பு அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் அன்னைக்கு சேர்க்க மறந்துட்டேன். அந்த அன்னைக்கு என்கிட்ட கேழ்வரகு இல்லை, இல்லைன்னா அதையும் சேர்த்து தான் அரைப்பேன். ஒரு டைம் நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடலாம். அது கூடவே ரெண்டு பட்டை மிளகாய் சேர்த்துருந்தேன். ஊற வைக்கும் போதே பட்டை மிளகாவும் சேர்த்து ஊற வச்சுருந்தேன். அரைக்கும் போது ஈஸியாக இருக்கும். அதனால் காலையில் பெருசாக எதுவும் செய்யலை. ஒயிட் ரைஸ் வச்சுட்டு வெறும் ரசம் மட்டும் வச்சுருந்தேன். காலையிலே மதியத்துக்கும் சேர்த்தே சமைச்சிட்டேன். வாழைப்பூ முருங்கைக்கீரை போட்டு கூட்டு செஞ்சுருந்தேன். அதோட ரெசிபியும் ஷேர் பண்ணியிருக்கேன். அரை கப் துவரம்பருப்பு, அஞ்சாறு சின்ன வெங்காயம் தோல் உரித்து சேர்த்துருந்தேன். இதை நல்லா கழுவிட்டு நாலு விசில் விட்டு எடுத்துட்டேன். கூட்டுக்கு முதலையே வாழைப்பூ க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அது கூடவே ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையும் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். சைட் பை சைட் பருப்பு நல்லா வெந்துட்டு அதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டு ஒரு டைம் கரண்டியிலே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்ச வாழைப்பூவை பொடுசாக கட் பண்ணி பருப்பு கூட ஆட் பண்ணிட்டேன். அது கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். வாழைப்பூ பொரியல் போலவும் செய்யலாம். இந்த மாதிரி கூட்டு வச்சு சாப்பாட்டோட ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாழைப்பூ சேர்த்து நல்லா வெந்ததுக்கப்புறம் வீட்டு மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இது கூடவே தேங்காய் சோம்பு அரைச்சி ஊற்றலாம். நான் அன்றைக்கி தேங்காய் ஊற்றலை, சோம்பு தூள் மட்டும் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிட்டேன். இந்த receipe என் மாமியாரோடது. அவங்களும் இதே மெத்தடில் தான் செய்வாங்க. நானும் அதே போலே செஞ்சுருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது.
மிளகாத்தூள், சோம்பு பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் ஃபைனலாக க்ளீன் பண்ணி வச்ச முருங்கைக்கீரையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு கொதி வந்ததும் கொஞ்சமாக எண்ணெயில் வெங்காயம் வதக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இந்த ரெசிபிக்கு சைடிஷ்லாம் தேவையே இல்லை. வெறும் வத்தல், அப்பளம் இல்லைனா ஊறுகாய் இருந்தால் போதும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். காலையிலே கருவேப்பிலையெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணிலாம் ட்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் உருவி வச்சுருந்தேன். அது எல்லாத்தையும் ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கும்போது சமைக்கிறப்ப ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால நான் எப்பொழுதுமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுடுவேன். மதியம் ஒரு மணிக்கு லஞ்ச்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் பாத்திரம்லாம் இருந்தது, அதையும் கையோட வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். ஆஃப்டர்நூன் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் காலையில் ஊற வச்சுருந்த இட்லி அரிசி நல்லா ஊறி இருந்தது, அதையும் கையோட அரைச்சி எடுத்து வச்சிட்டேன். ஓவர் நைட் ஊற வச்சுருந்தேன்னா அரிசி ஒரு இருபது நிமிஷம், உளுந்து ஒரு அரை மணி நேரத்தில் அரைச்சி எடுத்துடலாம். நான் காலையில் ஊற வச்சுருந்ததுனால உளுந்து அரிசி ரெண்டும் அரைச்சி எடுக்க எனக்கு ஒரு ஒரு மணி நேரம் கிட்ட ஆகிடுச்சு. தோசைக்கு தனியாலாம் அரைக்க மாட்டேன், இதே மாவே தோசைக்கும் யூஸ் பண்ணிப்பேன். அது கூடவே கார பணியாரத்துக்கும் இந்த மாவே யூஸ் பண்ணிப்பேன். ஒன் வீக் வரைக்கெல்லாம் மாவு ஸ்டோர் பண்ணி வைக்க மாட்டேன். த்ரீ டு ஃபோர் டேஸ் வரது போல் அரைச்சி எடுத்து வச்சுப்பேன். மாவு அரைச்சதும் கையோட உப்பு சேர்த்து கரைச்சி எடுத்து வச்சிட்டேன். கொஞ்சம் மாவு மட்டும் புளிக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சுருந்தேன், மறுநாள் காலையில் இட்லி ஊற்றிக்கலான்னு. மீதமுள்ள மாவு எடுத்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டேன். ஈவினிங் ஒரு ஏழு மணி போல் சந்தைக்கு போயிருந்தோம். வீட்டிலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இங்கே செவ்வாய்க்கிழமைக்கு எப்பொழுதுமே நைட்டு சந்தை போடுவாங்க. வீட்டில் காய்கறி சுத்தமாக இல்லாத அன்னைக்கு மட்டும் சந்தைக்கு போய் காய் வாங்கி யூஸ் பண்ணிப்போம். மித்த நாள் எல்லாமே வீட்டுக்கு எய்த்தாப்லேயே காய்கறி கடை இருக்குது, அங்கே போய் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா ஃப்ரெஷ்ஷாக காய் வாங்கி யூஸ் பண்ணிப்பேன். காய் வாங்கிட்டு வந்ததும் எல்லாத்தையும் தனித்தனியாக கவரில் போட்டு வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டேன். நைட் டின்னருக்கு காலையில் அடை தோசைக்கு ஊற வச்சுருந்தேன். அதெல்லாம் நல்லா ஊறி இருந்தது. ஒரு ரெண்டு டைம் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருந்தேன். நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தோசை மாவு பதத்துக்கு பூண்டு சேர்த்து அரைக்கும் போது ரொம்பவே வாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சாப்பரில் போட்டு பொடுசாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருந்தேன். கருவேப்பிலைக்கு பதிலாக நீங்கள் முருங்கைக்கீரை இருந்தால் முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கலாம். அண்ட் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாவில் பச்சை பயிறு கொண்டைக்கடலாம் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால உடம்புக்குமே ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் ஒன்று சாப்பிட்டாலே போதும், வயிறு ஃபில்லிங் ஆகிடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, இதோட இந்த vlog முடியுது. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல உங்கள் எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.